Thoothukudi மாவட்டத்தைச் சேர்ந்த பெண்ணுக்கு ரூபாய் பனிரெண்டு புள்ளி ஐந்து ஆறு கோடி வருமான வரி நோட்டீஸ் வந்ததால் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். கூடுதல் விவரங்களை தூத்துக்குடி செய்தியாளர் காதர் மொய்தீன் வழங்க கேட்கலாம். வணக்கம் காதர் மொய்தீன், இது குறித்த கூடுதல் விவரங்கள் என்ன?
வணக்கம் கற்பகவல்லி. அதாவது பாத்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் வீரபாண்டியப்பட்டினத்தை சேர்ந்தவர் வந்து கிளமன்சியா. இவர் வந்து இவருடைய கணவர் வந்து ஜெயபாலன். இவர் வந்து திருப்பூர்ல உள்ள தனியார் பணியல் ஆலையில் வந்து வேலை செய்து வருகிறார். இவர் மாதம் மாதம் வரக்கூடிய சம்பளத்தை இவர் வங்கி கணக்கு மூலயமா மனைவிக்கு அனுப்பி வருகிறார். இதை வைத்து தான் வந்து இவர் குடும்பம் நடத்தி வருகிறார். இந்த நிலையில் வந்து கடந்த மாதம் பார்த்தீர்கள் என்றால் அந்த கிளமன்சியாவுக்கு இரண்டாயிரத்தி பதினாறு மற்றும் பதினேழு, அதே போல பதினேழு பதினெட்டு ஆகிய நிதியாண்டுகளுக்கான ஏற்றுமதி தொழில் செய்ததாக தூத்துக்குடியில் உள்ள வருமான வரித்துறை அலுவலகத்திலிருந்து ஒரு நோட்டீஸ் ஒன்று அனுப்பியிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா வந்து பனிரெண்டு கோடியே எண்பத்தி நாலு லட்சத்து நாலாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி மூணு ரூபாய் வரி பாக்கி இருப்பதாகவும் அதை உடனே கட்ட வேண்டும் எனவும் தெரிவித்து இந்த நோட்டீஸ் என்பது அனுப்பப்பட்டுள்ளது. இது குறித்து வந்து மேலும் பார்த்தீங்கன்னா இந்த பெண்ணோட இரண்டு வங்கி கணக்குல வந்து முடக்கப்பட்டிருந்தது. இதை தொடர்ந்து வந்து இவர் அந்த நோட்டீஸை எடுத்துக்கொண்டு வந்து தூத்துக்குடியில் உள்ள வருமான வரித்துறை அலுவலகத்துக்கு வருகை தந்து அங்கே வந்து அதிகாரிகளிடம் இது குறித்து கேட்டபோது முறையாக அவர் பதிலளிக்கவில்லை என கூறப்படுகிறது. மேலும் வந்து பார்த்தீர்கள் என்றால் நீங்க வந்து இந்த வருமான வரித்துறை அதிகமாக போட்டுவிட்டோம், அதனால நீங்க மூன்று கோடி மட்டும் கட்ட வேண்டும் என தெரிவித்துள்ளனர். ஆனால் அந்த பெண் தரப்பை வந்து தான் எந்த தொழிலும் செய்யாத நிலையில் தனக்கு எப்படி வந்து இந்த மாதிரி வருமான வரியை போட முடியும் என்பது கேள்வி எழுப்பியுள்ளார். ஆனால் அதற்கு அதிகாரிகள் முறையாக பதிலளிக்காமல் இருந்துள்ளனர். இது தொடர்ந்து வந்து வந்து இப்ப தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் இது குறித்து வந்து புகார் அளித்திருக்காரு. அதாவது தான் வந்து வருமான கணவருடைய வருமானம் போதுமானதா இல்லாத காரணத்தால் வந்து தனது நகைகளை அடமான வைத்து தான் குடும்பம் நடத்தி வருவதாகவும், இந்த சூழ்நிலையில தனது தான் தொழில் செய்வதாகவும் ஏற்றுமதி தொழில் செய்வதாகவும், இதனால் எனக்கு தனக்கு வந்து வருமான வரி விதித்ததாகவும் வருமான வரித்துறை தெரிவித்து வருவது வந்து அதிர்ச்சியாக உள்ளது. எனவே வருமான வரித்துறையினர் வந்து முறையாக விசாரித்து இதற்கான இது செய்ய வேண்டும் என, அதாவது முறையான தீர்வு காண வேண்டும் என வந்து அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் வந்து பார்த்தீர்கள் என்றால் தூத்துக்குடி வருமான வரித்துறை அலுவலகத்திலிருந்து தூத்துக்குடி மாவட்டம் மட்டுமில்லாமல் தூத்துக்குடி ரீஜன் சொல்லக்கூடிய ஜோன் பகுதியில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது பேருக்கும் தவறுதலாக இது போல வருமான வரித்துறையினர் வந்து கடிதங்கள் அனுப்பியுள்ளாங்க, வருமானம் பாக்கி இருப்பதாக. அதாவது இந்த முப்பத்தி ஒன்பது பேருமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான தொழிலும் செய்யாதவர்கள், அன்றாட வேலைக்கு செல்லக்கூடியவர்கள், அவர்களுக்கு இது போன்ற ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஏதாவது வருமானத்துறையின் அலட்சியத்தின் காரணமாக இது நடந்ததாகவே தூத்துக்குடியில் உள்ள சமூக ஆர்வலர் குற்றம் சாட்டி வருகிறாங்க. இது இப்ப இது குறித்து வந்து மாவட்ட ஆட்சியர் வந்து உரிய விசாரணை மேற்கொள்ளப்படும் என தற்போது தெரிவித்துள்ளார். கற்பகவல்லி.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி காதர் மொய்தீன்.
எங்கள் வீட்டுக்காரர் இலங்கை அகதி, செங்கல்பட்டு முகாமில் தான் வச்சுருந்தாங்க. ப பன்னிரெண்டாவது வருஷம் தான் அவரை நான் வெளியே கொண்டு வந்தது, போராடி கொண்டு வந்தேன். அதுக்கப்புறம் கேஸு பதினஞ்சு வருஷம் பதினஞ்சாவது வருஷம் வரைக்கும் நடந்துச்சு. ஆனால் இவங்க வந்து பதினாறு பதினேழுல வந்து நான் வந்து எக்ஸ்போர்ட்டு ஷிப்பிங் வந்து ப பதினோரு கோடிக்கு பண்ணதாக முதல்ல நோட்டீஸ் அனுப்பியிருந்தாங்க. அப்போ எனக்கு இருந்து ரெண்டே ரெண்டு சேவிங் அக்கௌண்ட்டு தான். ஒன்று வந்து குலசேகரப்பட்டணத்தில் இந்தியன் பேங்க்கில் இருந்துச்சு, இன்னொன்று கனரா பேங்க்கில் இருந்தது. வே வேறு எந்த அக்கௌண்ட்டும் எனக்கு கிடையாது. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா எனக்கு பன்னெண்டு கோடிக்கு டிரான்சாக்ஷன் ஆகிருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த இதுக்காக வேண்டி நான் ஒரு பையனை விட்டு இமெயிலில் அந்த ரெண்டு அக்கௌண்ட்டோடையும் இதையும் நான் அனுப்பிட்டேன். ரெண்டு நேரம் இன்கம் டேக்ஸுக்கு போனால் அவங்க என்ன சொன்னாங்க, இதே மாதிரி முப்பது பேர் முப்பத்தொம்போது பேருக்கு லெட்டர் வந்திருக்குது, மனு வந்திருக்குது, நீங்கள் அக்கௌண்ட்டை மட்டும் கொண்டு வந்து கொடுங்கன்னு சொன்னாங்க. நான் கொடுத்துட்டேன். ஆனால் அதுக்கு எந்த ரியாக்ஷன் கொடுக்காம திரும்ப இருபத்தோராவது வருஷம் இப்போ போன வருஷம் ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி வந்து அவங்க தெரியாமல் பில்லை வந்து நாலு நேரம் போட்டுட்டாங்க. உங்களுக்கு மூணு கோடி தான் காட்டுது, நீங்கள் மூணு கோடிக்கு உள்ள இதை காட்டு கட்டிருங்கன்னு சொன்னாங்க. அப்போ பன்னெண்டு கோடி எப்படிங்க மூணு கோடி ஆச்சுன்னு சொல்லி நான் அதை கண்டுக்கலை. இப்போ என்னன்னாக்கா என்னுடைய ரெண்டு சேவிங் அக்கௌண்ட்டையும் வந்து ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எனக்கு அக்கௌண்ட்டில் வந்து எனக்கு நகை அடமானத்தில் இருக்கு, நாள் முடிஞ்சு போச்சு, எனக்கு வருஷ நாள் முடிஞ்சு போச்சு. அதனால எனக்கு தயவு செய்து அந்த அக்கௌண்ட்டை ரிலீஸ் பண்ணுங்க. இது எனக்கு இதுக்குள்ள பிரச்சனை என்னன்னு பார்க்கணும். இல்லை இது யாராவது செஞ்சுருந்தாங்கன்னா எனக்கு அவங்களே கண்டுபிடிச்சி கொடுக்கணும். இந்த முதலமைச்சருக்கும் நான் கே மனு அனுப்பியிருக்கிறேன், கலெக்டருக்கும் மனு கொடுத்துருக்கிறேன், எஸ்பி ஆஃபீஸுக்கும் நான் போயிட்டு வந்துட்டேன். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா கிரைம் ஆஃபீஸில் இதில் வந்து கம்பெனி பேர் எதுவும் இல்லாமல் எப்படி ஷிப்பிங் பண்ணுவாங்கன்னு சொல்லி கிரைமில் கேட்குறாங்க. எனக்கு அதுக்கு என்ன பதில் சொல்லணும்னு தெரியலை சார். இப்போ நான் ஆடிட்டர்கிட்ட கொண்டு கொடுத்துருக்குறேன். அவங்களும் இது ஃப்ராடு தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா பத்தில் ஒரு பங்கு நான் இதுக்கு கட்டி தான் நான் இதுக்கு போகணுங்கிறாங்க. பத்தில் ஒரு பங்கு கட்டுற அளவுக்கு எனக்கு வசதி கிடையாது. நான் சாதாரணமாக தான் குடும்பம் நடத்திட்டு இருக்கிறேன், என்னால் முடியாது.